இப்ப நம்ம என்ன கேள்வி கேட்போம்? ராம சப்தம் வந்துருத்து, ஆனா இப்ப நீங்க கேட்டதெல்லாம் வந்து ராம சப்தம் மட்டும் இல்லையே, கேசவ சப்தம், முகுந்த சப்தம், ஸ்ரீதர சப்தம், கோபால சப்தம், கோபால சப்தம், வாமன சப்தம்.
ம் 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 முகுந்த சப்தம் தான்.
நீங்க பாட்டு நீங்க வந்து ஒரு 10 சப்தத்தை எடுத்து விட்டுட்டே இருந்தீங்கோ, அவளும் அதெல்லாம் சொன்னாலே அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வரும். புரியுதா?
ம் ஓகே.
அதை பார்க்கும்போது நம்ம என்ன மைண்ட்ல வச்சுக்கணும் அப்படின்னா, ராம சப்தத்தை வாசிச்சோம்னா அகாராந்தத்துல முடியக்கூடிய எல்லா வார்த்தைகளுடைய சப்தமும் நம்மளால சொல்ல முடியணும், சொல்ல முடியும்.
ம்
புரியுறதா?
Okay okay sir. அந்த ஆ சப்தம், அந்த ராமா அண்ண அம்மான்றதுல ஆ சேர்ந்திருக்கு, அதனாலதான் அகாராந்தக பும்லிங்கன்னு சொல்றீங்க.
அதை வச்சுதான் இப்ப இவாளும் சொன்னா. கரெக்டா சொன்னீங்க.
கரெக்டா சார்?
இப்போ ராம அப்படின்றது எப்படி அ அப்படின்னு முடியறதோ, வாமன தானே முடியறது.
ம் அப்ப அகாராந்தக பும்லிங்ககவா அதுவும்?
அவ்வளவுதான், அவ்வளவுதான். அப்போ ராம சப்தத்தை சொல்ல முடியும்னா வாமன சப்தம், கோபால சப்தம், கேசவ சப்தம், மாதவ சப்தம், மனுஷ்ய சப்தம், கஜ சப்தம், அஜ சப்தம், சிம்ம சப்தம் எல்லாம் சொல்லலாம்.
ம் ம்
புரியுறதா?
இது நம்மளா சொல்றது, நம்மளா கிரியேட் பண்ணி சொல்ற வேண்டியதுதானா சார்?
ஆமா ஆமா ஆமா.
இருக்குமா?
இல்ல உண்டு.
ஓகே.
இல்ல எல்லாத்துக்கும் சப்தம் உண்டு.
ஆ okay sir.
அதாவது உங்களுக்கு மேக்ஸ்ல டீச்சர் என்ன பண்ணுவா, 4 + 4 நல்லா புரிஞ்சுக்கோங்க, 4 + 4 8ன்னு சொல்லி கொடுத்துறா.
ம் ம் ஆமா சார்.
ஆமாவா? சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன பண்றா, 4 + 4 + 4 + 4 அப்படின்னு சொல்லி ஒரு 10 4 லைனா எழுதிட்டு கவுண்ட் பண்ணுன்றா.
ம் ம் முடியும் சார்.
பண்ண முடியுமா முடியாதா? எப்படி முடியும்? இப்பதான் அவதான் அதுதான் 4 + 4 + 4 + 4 + 4 இதெல்லாம் சொல்லியே தரல, எப்படி முடியும்?
நம்மளா ட்ரை பண்ண வேண்டியதுதான். 4 + 4 8, 8 + 4 12, 12 + 4.
அதேதான். இப்ப இதுல எப்படி வந்து 4 + 4 8, 8 + 4 12 அப்படின்னு நீங்க சொன்னீங்களோ, அதே மாதிரியே ராமக ராமோ ராமாஹா, கஜஹ கஜௌ கஜாஹா, அஜஹ அஜௌ அஜாஹா, நரஹ நரௌ நரஹா சொல்லிட்டே போக வேண்டியது.
ம் ம் ஓகே ஓகே
சரியா?
Okay sir. நான் இந்த முகுந்த சப்தம் ஃபுல்லா புக்கு ஃபுல்லா தேடின்னு இருக்கேன் சார், எங்கேயுமே எனக்கு கிடைக்கலையே. சரி நம்ம சாரை கேட்போம்.
அது மாதிரிலாம் இல்ல இல்ல இல்ல, அது மாதிரி கிடையாது. இதை பாருங்க, இங்கேயே கீழே போட்டிருக்கா பாருங்க, ஏவம் இதை போல.
ஏவம்
ஏவம்னா இதை போல அப்படின்னு. தேவ முகுந்த சிவ ஹர பிரபுருதயா.
ஏவம் தேவ தேவ முகுந்த சிவ ஹர பிரமுத் பிரமுத. சார் நான் படிச்சது கரெக்டா சார்?
ஆமா, கரெக்ட் தான், கரெக்டா தான் படிச்சுங்க.
Okay sir.
சரி, இப்ப வந்து தன்யவாதா.
ஓகே, தன்யவாத் சார்.
இப்ப இந்த ஸ்கிரீனை
நீங்க வகுப்புல இருக்கீங்க பாவம்.
இப்ப இந்த ஸ்கிரீனை வந்து ஸ்டாப் பண்றேன் நானு. இப்போ உங்களுக்கு சப்தம் சொன்னோம்னா சப்தத்துல 7 விபக்திகள் வருது. 7 விபக்திகளுக்கும் அர்த்தம் சொல்லணும் அப்படின்னா, எனக்கு அர்த்தம் சொல்ல தெரியணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன்னா சில விஷயங்களை நாம் நொற்று பண்ணி தான் ஆகணும், மெமரி பண்ணி தான் ஆகணும். புரியுறதா? அது எது அப்படின்னா இந்த சார்ட், இந்த சார்ட்டை எல்லாரும் பார்த்துக்கோங்க. சரியா? பெயர் பிரதமா, ஐ குறித்து த்விதியா, ஆள் ஓடு உடன் திருத்தியா, ஆக பொருட்டு சதுர்த்தி, இருந்து காட்டிலும் பஞ்சமி. இது வரைக்கும் தெரியுறதா?
ஆமா, தெரியுது.
இது வரைக்கும் நீங்க எல்லாம் ஏற்கனவே எழுதிட்டு இருக்கீங்க, ஞாபகம் இருக்கா? நான் இதையே ஒரு பேப்பர்ல எழுதி உங்களுக்கு எல்லாம் வந்து அனுப்பிச்சிருந்தேன், ஞாபகம் இருக்கா?
இருக்கு இருக்கு இருக்கு. ஆமா இருக்கு.
அடுத்தது இக்கு உடைய சஷ்டி, இல் இடத்தில் கண் சப்தமி, விழி வேற்றுமை கூப்பிடுவதற்காக அதுக்கு எது வந்து உபயோகப்படுமோ அது சம்போதன பிரதமா. இதுல ஏதாவது டவுட் இருக்கா? இப்போ நான் இந்த போர்டை ரெண்டு பக்கமும் காமிச்சேன் இல்லையா, இந்த டாபிக்ல ஏதாவது டவுட் இருக்கா யாருக்காவது?
இல்ல. ஆமா. இல்ல,
இல்ல சார்.
ஒண்ணும் இல்ல.
யாருக்காவது ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க, தப்பு கிடையாது. சரியா?
ஒரே நிமிஷம் ஸ்லேட்டை மட்டும் காமிச்சிருக்கோமா, நல்லா இருக்கு இந்த ஸ்லேட். ஒரு நிமிஷம் எழுதிக்கிறேன், 2 மினிட்ஸ் கொடுங்க.
நான் உங்களுக்கு போட்டோ எடுத்து அனுப்புறேன், கவலைப்படாதீங்க.
இல்ல ஒரு நிமிஷம் எழுதிக்கிறேன், நானே எழுதி ஆள் ஓடு. சரி, போட்டோ அனுப்புறேன்.
போட்டோ எடுத்து அனுப்புறேன். சரியா?
ஓகே. ஓகே,
ஓகேவா?
Thanks.
இது வந்து பஞ்சமி விபக்தி வரைக்கும் இருக்கு. இந்த பக்கத்துல சஷ்டி சப்தமி அஷ்டமி இருக்கு. சாரி, அஷ்டமி சஷ்டி சப்தமி சம்போதன பிரதமா இருக்கு. சரியா? இதை எழுதி நான் உங்களுக்கு போட்டோ எடுத்து அனுப்புறேன், நீங்க எழுதிக்கோங்க. சரியா?